السلام عليكم ورحمة الله وبركاته ورحمة الله وبركاته نحمد الله ونسلم على رسوله الكريم ومعباد. فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم عليه اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم عليه அல்லாவுடைய மகத்தான கிருபையால் அல்லாஹு தாலா கண்மணி நாயகம் ஹஹம்மது ரசூலுல்லாஹி சல்லாஹு அலைஹு வசல்லம் அவர்களுடைய பாக்கியம் மிகுந்த உண்மத்திலே அல்லாஹ் நம்மை பிறக்க வைத்தான் அல்ஹமது இல்லா அது மட்டும் இல்லாமல் அல்லாஹு தாலா ஒரு முக்கியமான பருவ வயதிலே வழிகட்டு விடாமல் அல்லாஹு தாலா நம்மை வழிகேடுகளை விட்டு பாதுகாக்கும் விதமாக மார்க்க கல்வியை கற்று நாமும் சுவனத்திற்கு உரியவர்களாகவும் நம்முடைய பெற்றோர்களையும் நம் குடும்பத்தாரையும் உற்றார் உறவினர்களையும் இந்த சமுதாயத்தையும் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு சாலிகான மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆளும்களாக உருவாகின்ற பாக்கியத்தை எல்லாம் வந்து அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கிறான் அல்ஹமது அல்லாஹு தாலா இந்த ஓதக்கூடிய காலங்களில் எந்த தங்கு தடையும் இல்லாமல் நோய் இல்லாமல் நொடி இல்லாமல் குடும்ப கஷ்டங்கள் இல்லாமல் கடன் தொல்லைகள் இல்லாமல் தேவையற்ற ஆபத்துகள் இல்லாமல் முழுமையாக ஓதி முடித்து பெற்றோர்களின் கண்குளிர்ச்சியான முறையிலே பட்டம் பெறுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் தீனுக்கு புரோஜனமான முறையில் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான முறையிலே வாழக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு தலம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் ரமலான் மாத முழுசா தினமும் இஃப்தாருக்கு முன்னாடி ஜிகர் தௌபா மஜ்லிஸ் மாணவர்களுடைய ஒவ்வொரு நாளும் ஒரு மாணவர் தமிழிலே உருக்கமான முறையில் துவா செய்கின்ற அந்த மஜிலிசை தொடர்ந்து இருபத்தேழு வரைக்கும் இருபத்தொம்போதாவது இருபத்தேழு நோம்பு வரைக்கும் சிறப்பாக நடைபெற்றது அதன் பிறகு மாணவர்கள் நிறைய பேர் வீடுக்கு போனதுனால அந்த கடைசி மூணு நாள் சரியாக நடக்கலை ஆனால் இருந்தாலும் மனசில் அல்லாஹுத்தாலா ஒரு நீயத்தை போட்டான் வாரந்தோறும் நம்ம முருதா மஜிலிஸ் நம்ம ஓதுகிறோம் புருதா மஜ்லிஸ் ஒரு நாள் வியாழக்கிழமை இரவு நம்ம செய்கிறோம் வெள்ளிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் மஹரீபுக்கு பிறகு இந்த திக்குருடைய மஜ்லிஸும் ஏதேனும் ஒரு மாணவர் வாரத்திற்கு ஒரு மாணவர் உருக்கமான முறையில் அல்லாஹு இடத்துல கையேந்தி துவா செய்ய வேண்டும் துவா மஜ்லிஸ் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தை அல்லாஹ் போட்டான் அந்த விதத்தில் முதல் வாரத்திலே நம்ம அடியெடுத்து வச்சுருக்கிறோம் அல்லாஹு தலை தொடர்ந்து வாரந்தோறும் இந்த திகருடைய மஜிலிசை நிலையாக நடப்பதற்கும் அல்லாஹிடத்தில் கையேந்தி அழுது துவா செய்து நம்முடைய குடும்ப கஷ்டங்கள் நீங்குவதற்கும் நம் வாழ்க்கையில் சிரமங்கள் நீங்குவதற்கும் பலா குசீபத்துகள் நீங்குவதற்கும் சோதனைகளை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பதற்கும் நம்முடைய வீடுகளிலே அல்லா அபிவிருத்தி வரக்கத்தை அல்லாஹ் கொடுப்பதற்கும் இந்த மஜிலிசைகளிலே நாம் அதிகம் அதிகம் துவா செய்ய வேண்டும் மதுரை மத்தியானம் கூட நம்ம பேசிக்கிட்டது என்ன அப்படின்னா இந்த மாதிரி வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும் இப்போ ஒரு வாரம் இருக்குது இந்த மஜிலீஸுக்கு முன்னதாகவே ஒரு சீட்டில் என்ன செய்யணுன்னா அவங்கவுங்களுக்கு உண்டான கஷ்டங்கள் சிரமங்களை ஒரு பேப்பரில் எழுதி இப்போ ஒவ்வொருத்தருக்கு குடும்பத்தில் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்கும் சில வீடுகளில் கடன் தொல்லை இருக்கும் சில வீடுகளில் உடல்நிலை சரியில்லாமல் நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க சில வீடுகளில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது இப்படி ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும் அந்த பிரச்சனைகளை வந்து ஒரு பேப்பரில் எழுதி முறையாக யார் இருக்கிறாங்களோ நியமிக்கப்பட்டிருக்கிறா அவங்கள்ட்ட கொடுத்துட்டா அந்த வார திக்கிரு மஜலிஸில் துவா செய்பவர்கள் அவங்க எல்லாருக்கும் துவா செய்வாங்க அது யாரெல்லாம் தங்களுடைய கோரிக்கையில் ஹாஜத்துகளை முன்வைத்தார்களோ அவர்களுக்கு அன்றைய வாரத்துடைய திக்கிரு இன்ஷா அல்லாஹ் துவா செய்யப்படும் அல்லாஹு தலா அந்த மஜலிஸின் பொருட்டால் நம்முடைய அந்த துவாக்களை அல்லா ஏற்றுக்கொண்டு சம்மந்தப்பட்டவர்களுடைய ஹாஜத்துகளை அல்லா இன்ஷால்லா நிறைவேற்றுவான் அப்படின்ற எண்ணத்தோடு இந்த திக்கிரு மஜலிஸ் நம்ம ஆரம்பிக்கிறோம் ஃப்யூச்சரில் நம்ம முறையாக அழகாக நடத்திட்டு வந்து வெளியில் இருக்கக்கூடிய மக்களும் இந்த திக்கருடைய மஜிலிஸில் கலந்து கொள்ளணும் பெரிய பெரிய ஆளும்கள் சேஃபுமார்களும் வாரந்தோறும் நடக்கக்கூடிய திக்கிரு மஜலிஸில் மாதத்திற்கு ஒரு ஷேக் மாதத்திற்கு ஒரு பெரிய ஆலிமை நம்ம அழைத்து வந்து நம்முடைய மதரசாவில் மாசத்துக்கு ஒரு தடவை வெளியிலிருந்து வந்து ஒரு பெரியவங்க இந்த திக்கருடைய மஜிலிஸை சிறப்பாக நடத்தி தருவாங்கன்ற அந்த ஒரு முன் முன்னெடுப்பையும் இன்ஷால்தான் நம்ம செய்யணுன்ற நீயத்தோட இன்றைய வாரத்துடைய திக்கிரு மஜிலிஸ் ஆரம்பிக்கிறோம் பொதுவாக பள்ளிவாசலில் நம்ம பேசக்கூடாது அஹபுல் பிலாது இந்த பூமியிலேயே ரொம்ப பிடித்தமான இடம் அது பள்ளிவாசல் அல்லாவுக்கு பிடித்தமான இடம் பள்ளிவாசல் அல்லாவுக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய இடம் கடைவீதி ஆனால் அப்படிப்பட்ட பள்ளிவாசலில் உட்காந்து நம்ம பேசலாமான்னு அது எவ்வளவு பெரிய ஆபத்து அல்லாவுக்கு பிடிச்சமான இடம் இப்ப நமக்கு அல்லாவுக்கு பிடிச்சமான இடம்னா அல்லாவுடைய பார்வை இந்த பள்ளிவாசல் மேலே இருக்கும் இன்னும் சொல்ல போனால் பள்ளிவாசலில் நம்ம படுக்கிறதே கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அதவு குறைச்சல் மாதிரி தான் ஆனால் நமக்கு வேறு வழி இல்லை இட பற்றாக்குறை இவ்வளோ பெரிய கே கேம்பஸ்ல இவ்வளோ பேர் இருக்கிறோம் தனித்தனியாக படுக்க வச்சாதான் அது முறையாக இருக்குன்றதுனால நம்ம இரவு நேரத்தில் படுக்கிறோமே ஒழிய பள்ளிவாசல் பள்ளிவாசல் தான் வக்ஃபுல்இல் மஸ்ஜித் இது பள்ளிவாசலுக்காக வக்ஸ் செய்யப்பட்ட இடம் இது இது தொழுகக்கூடிய இடம் அல்லாஹுடைய பிரியமான இடம் இந்த இடத்துல உட்காந்து வெட்டி பேச்சுகள் தேவையற்ற பேச்சுகளை தயவு செய்து பேசாத தொழுகைக்கு பிறகு இருக்கிற நேரமா எனக்காக இல்லை தாரி உஸ்சா இருக்கிறாங்க ரிஃபாய் உஸ்ஸா இருக்கிறாங்க அக்ரம் உர்சாத் இருக்கிறாங்க அதனால நம்ம பேசக்கூடாது அப்படி கிடையாது இது அல்லாவுக்கு பிடிச்சமான அந்த நேரத்தில் கையேந்தி துவா ஓதுங்க வெளியே போய் பேசுங்க நீங்கள் உள்ள பேசாதீங்க ஏன்னா நாளுடைய அடையாளங்கள் பதினஞ்சு அடையாளங்களில் ஒரு அடையாளம் லஹரத்தில் பள்ளிவாசலில் துணியாவுடைய சத்தம் வெளிப்படும் ரசுல்லா சொன்னாங்க அப்ப வெட்டி பேச்சுகள் விளையாடுவது ஓடி பிடிச்சு விளையாடுறது பந்த தூக்கி போடுறது இதெல்லாம் வந்து கிராமத்தோடைய அடையாளம் நம்ம கியாமத்துடைய அடையாளமா ஆயிடக்கூடாது என்ன அதான் நீங்க பள்ளிவாசன் என்ன செய்யாது தயவு செய்து ஒவ்வொரு வக்துக்கு பிறகு துவா செய்யுங்க அதிகமாக துவா சுண்ணத்துக்களை கரெக்டாக தொழுகுங்க நம்ம தொழுகு எந்த அளவுக்கு வீடுகளுக்கு போனா நமக்கு தொழுகு ஏன் வரலைன்னா இங்க நம்ம ஒழுங்கா தொழுகிறது இல்ல அசால்ட்டா இருக்கிறோம் சுண்ணத்துகளை கரெக்டாக தொழுகுங்க குரான் இடத்தை அதிகமாக ஓதுங்க நிறைய பேர் இன்ஷால்லா குரான் ஹாஃபில் ஆகணும் இன்ஷால்லா ஓதி முடிக்க ஏழு வருஷம் முடிக்கிறதுக்குள்ள குரான் மனனம் செஞ்ச ஹாஃபிலாக ஆகணும் நாற்பது பேர் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஹாஃபிலுல் குரானாக ஆகணும் இன்ஷால்லா இந்த வருஷம்லாம் என்ன நியத்து வச்சிருக்குன்னா யாரெல்லாம் ஹெஃபுது பண்ணுறதுக்கு ஆர்வமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு உஷாரை போட்டுட்டு அவங்கள தனியாக ஒதுக்கிடணும் அவங்களோட ஃபுல் டார்கெட்டு இன்ஷால்லா ஓதி முடிக்கிறதுக்குள்ள ஹாஃபிஸ் ஆகணும் அப்படி யார் டார்கெட்டோட லட்சியத்தோட ஆசையோடு இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் குரான் செட்டில் தனியாக்கணும் அவங்கள தனியாக்கிட்டு அதுக்கு தேவைப்பட்ட ஒரு உற்சாகம் அல்லது நம்மள இருந்து ஒரு ஹாஃபிப் அவங்கள போட்டு இந்த இடத்த விட்டு ஒதுக்கி அவங்களுக்கு முழு டார்கெட் ஹாஃபிஸா இன்ஷால்லா ஓதி முடிக்கும் போது பட்டம் கொடுக்கும் போது ஆலிம் சனதையும் கொடுத்துடலாம் கூடவே சேர்ந்த ஹாஃபிம் சனதையும் கொடுத்துடலாம் எவ்வளோ பெரிய பாக்கியம் ஒரே நேரத்தில் ஒரே டைம்ல குரானையும் மனந செஞ்சுட்டாரு இவர் ஆலிம் கோர்ஸையும் முடிச்சிட்டாருன்னு பட்டம் வாங்கினா அது விட உலகத்தில் மிகப்பெரிய பாக்கியம் தான் இருக்கு அதனால் அப்படியும் அதனால நீங்கள் ஓதுங்க கால புராண செஞ்சுக்கு உண்டான ஹைப்ஸும் பண்ணுங்க தேவையற்ற பேச்சுகளை தவிரங்க வெட்டி பேச்சுகளை தவிரங்க அதனால் ரொம்ப கவனமாக இருங்க இன்ஷால்லா இப்போ தற்போது இந்த மஜிலை சாரம்பமாகிறது அவமில்ல ஹிமினஸ் இத்தான் நிர்வஞ்சி بسم الله الرحمن الرحيم إلى حضرة سيدنا المصطفى وشفيع المقتفى ومولانا المجتبى محمد صلى الله عليه وآله وصحبه وسلم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون لا إلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض ما هو الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديه وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسيع كرسي السماوات والأرض ولا يعود حفظهما وهو العلي العظيم شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم إن الدين عند الله الإسلام قل الله مالك الملك تعطي الملك من تشاء وتنزع الملك مما تشاء وتعز ما تشاء وتذل ما تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق ما تشاء بغير حساب لله ما في السماء في السماوات وما في الارض وَإِن مَا فِي أَنفُسِكُمْ أَوْ تُخْفُوهُ يُحَاسِبْكُم بِهِ اللَّهُ فَيَغْفِرُ لِمَن يَشَاءُ وَيُعَذِّبُ مَن يَشَاءُ وَاللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا ي لا يكلف الله نفسا إلا وسعها لها ما قصبت وعليها ما اقتصبت <applause> ربنا لا تؤاخذنا ان نسينا او اخدعنا ربنا ولا تحمل علينا اسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقه لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين يا ارحم الراحمين ارحمنا يا أرحم يا أرحم الراحمين ارحمنا لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اكبر. سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اكبر. سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا انك انت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا انك انت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق اعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق قعود بكلمات الله التامات كلها من شر ما خلق بسم الله الذي لا يلر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يلر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الارض ولا في السماء وهو السميع العليم رلينا بالله ربا وبالاسلام دينا وبمحمد نبيا ورسولا رلينا بالله ربا وبالاسلام دينا وبمحمد نبيا ورسولا رلينا بالله ربا وبالاسلام دينا وبمحمد نبيا ورسولا بسم الله والحمد لله الخير والشر بمشيئه الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئه الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئه الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باتنا وظاهرا، آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باتنا وظاهرا، آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باتنا وظاهرا، يا ربنا واعف عنا وامح الذي كان منا، يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا يا ذا الجلال والإكرام أمتنا علي دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا علي دين الإسلام يا ذا الجلال والإكرام أمتنا علي دين الإسلام يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين يا قوي يا متين اكفي شر الظالمين أسلم الله نور المسلمين صرف الله شر المؤمنين أسلم الله نور المسلمين صرف الله شر المؤمنين أسلم الله نور المسلمين صرف الله شر المؤمنين يا, دي يا دي. يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا نستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا ذكر غير مجلس النبي صلى الله عليه وسلم قال يصلي مثل الذي يذكر ربه والذي لا يذكر ربه كمثل الحي والميت அல்லாவை திக்கிரு செய்பவர்களுக்கும் அல்லாஹுவை திக்கிரு செய்யாதவர்களுக்கும் உதாரணம் அல்லாஹுடைய நினைவோடு இருப்பவர்களுக்கும் அல்லாஹுவையுடைய நினைவு இல்லாமல் அல்லாவை மறந்து வாழ்பவர்களுக்கும் உதாரணம் உயிருள்ளவனுக்கும் செத்த பணத்திற்கும் உண்டான உதாரணம் இந்த உலகத்தில் அல்லாஹுடைய திக்கிரே இல்லை அல்லாவும் மறந்துட்டான் அல்லாவை ஞாபகப்படுத்துறதே இல்லை தொழுகிறது இல்லை இபாதத் செய்யறதில்லை குரான் ஓதுறதில்லை தொடர்பே இல்ல அல்லாவை பத்தி நினைக்கிறதே இல்ல இவன் யார் தெரியுமா பேருக்கு நம்ம பார்வைக்கு அவன் ரசூல் அவன் அவன் மரணித்தவன் செத்த பிணம் ஒருத்தர் என்ன செய்யறாரு அல்லாஹுடைய திக்கரோடு இருக்கார் எப்பயுமே அல்லாவை மறக்கிறதே இல்ல இவர் தான் உள்ளவர் அல்லாவுடைய திக்குர் இல்லாதவர் மரணித்தவர் என்று ரசூல் சுல்லா அலி சொன்னாங்க அப்போ எத்தனையோ நபிமார்கள் சுகதாக்கள் சாலிகீன்கள் இறைநேசர்கள் அவங்க மரணித்த பிறகும் கூட அவங்க கபரில் ஹயாத்தோடு இருக்கிறாங்க நம்ம பார்வைக்கு மரணிச்சாங்க ஆனால் அவங்க அந்த ஆளுமுல் என்கிற உலகத்தில் ஹயாத்தோடு இருக்கிறாங்க ஏன்னா அவங்க அல்லாவுடைய திக்கிரோடு இருக்கிறாங்க இந்த பூமிக்கு மேலே எத்தனையோ பேர் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க உயிரோடு இருக்கிறோன்னு சொல்கிறாங்க ஆனால் அவங்களாம் அல்லாவுடைய திக்கர் இல்லாத செத்த பிணங்கள் அவங்க நம்ம பார்வைக்கு வேணால் ஹயாத்தோடு இருக்கிற மாதிரி தெரியலாம் ஆனால் அவங்க எல்லாம் செத்த பிணங்கள் காரணம் ம மறந்தவர்கள் எனவே இந்த திக்கருடைய மஜிலிசின் வாயிலாக அல்லாஹவை எல்லா நேரங்களிலேயும் நினைவு கூறக்கூடிய திக்கரு செய்யக்கூடிய அடியார்களாக அல்லாஹு தலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக ஆரம்பமாக அஃலு திக்ரு லாயிலாக இல்லல்லா முகமதுல்லா லா இல்ல அஹ் முஹம்மது ரசூலுல்லா என்ற இந்த கலிமா இருபத்தி நாலு எழுத்துக்கள் உடையது ஒவ்வொரு எழுத்தும் ஒரு மனிதர் இகலாசான முறையிலே லாயிலாஹில் இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லா என்று சொன்னால் ஒவ்வொரு எழுத்தும் ஒரு மணி நேரம் பாவத்திற்கு பரிகாரமாக ஆகிவிடும் இருபத்தி நாலு மணி நேரம் அப்ப இருபத்தி நாலு மணி நேரம் எழுத்துடைய லாயிலாஹில் அல்லா முகமது ரசூலுல்லாவை சொன்னால் இருபத்தி நாலு மணி நேரம் அவன் செய்த பாவத்திற்கு நாம் சொன்ன லாயிலாஹில் அல்லா முகமது ரசூல்லா என்பது பரிகாரமாக அமைந்துடும் எனவே அப்படிப்பட்ட லாயிலாஹில் அல்லா முகமது ரசூலுல்லா என்ற திருக்கலிமாவை نعم بود أصل <سؤال> الذكر <سؤال> لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله، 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 لا إله إلا الله லா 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 சொன்னாங்க நீங்கள் இந்த உலகத்துல எப்படி வாழ்றீங்களோ அப்படியே மௌத்தாவீங்க திக்ரு செய்த நிலையிலே அதிகம் இருந்தால் திக்ரு செய்த நிலையில் மௌத்தாவீர்கள் அதிகம் தொழுகின்றவளாக இருந்தால் தொழுகின்ற நிலையிலே மரணிப்பீர்கள் அதிகம் நோன்பு வைக்கின்றால் நோன்பு வைக்கின்ற நிலையிலே மரணிப்பீர்கள் அதிகம் சினிமா படங்களை பார்க்கின்றா இருந்தால் அந்த நிலையிலேயே மரணிப்பீர்கள் அதிகம் உங்களுடைய நாவுகளிலே சினிமா பாடல்களே ஒழிச்சு கொண்டிருந்தால் அந்த நிலையிலே மரணிப்பீர்கள் அதிகம் களிமாவை சொல்லிக்கொண்டே இருந்தால் களிமா நிலையிலேயே மரணிப்பீர்கள் நீங்கள் எப்படி வாழ்றீங்களோ அப்படி மௌத்தா போவீங்க எப்படி மௌத்தானீங்களோ அதே நிலையிலே எழுப்பப்படுவீர்கள் மௌத்தாகும்போது லாயலாக இல்லல்லா அப்படின்ட்டு ரூபம் பிரிஞ்சிச்சுன்னா நாளைக்கு கமத்து நாளில் ரெண்டாவது சூடு போது எழுப்பும் போது தான் எதிரிப்பாங்க லாயலாக இந்தம்பான்னு எழுப்புவான் அப்போ அதனால நம்ம நாவுகளை திக்கரை கொண்டு நலைக்க வேண்டும் உடைய திக்கருகளை கொண்டு நலைக்க வேண்டும் எனவே லாயலாக இல்லல்லா சொல்வதை கொண்டு நம்ம மௌத்தாகும் போது நம்ம களிமா நம்முடைய நாவல லேசாகணும் <تصرض> ال <string> <سؤال> لا إله إلا الله، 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 لا إله إلا الله

அந்த இடத்திலே இந்த துன்யாவும் துன்யாவுடைய ஆசைகளும் தேவையற்ற விஷயங்களும் இந்த உள்ளத்திலே இருக்கிறது அப்படிப்பட்ட உள்ளத்திலிருந்து எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு இல்லல்லா இல்லல்லா என்று சொல்லி நம்முடைய உள்ளம் அல்லாஹ் இருக்க வேண்டிய இடம் அல்லாஹுடைய நினைவு நிறைந்த இடமாக ஆக்க வேண்டும் என்கிற நீயத்தோடு இல்லா இல்ல என்று சொல்வோம் இல்லம் லா

எல்லாம் மா தாய நா எல்லம் பான்னதொன்ற சூர் தாயை எழுவது தாயை விட பாசம் நிறைந்த ரஃப்புல் எஜத் அந்த அல்லாஹதை பாசமோடு நாம் அழைக்க வேண்டும் அவனை தவிர நம்முடைய கஷ்டங்களை நீக்குபவர்கள் யாரும் இல்லை அவனை தவிர நமக்கு உதவி செய்யும் யாரும் இல்லை அவனை தவிர நம்மை பாதுகாக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை அல்லாஹுவை தவிர நம்மை காப்பவர்கள் யாரும் இல்லை என்கிற எண்ணத்தோடு என்னதான் நம்ம இருந்தாலும் நாலு பேர் நமக்கு உதவியாக இருந்தாலும் தான் உண்மையாக உதவி செய்யக்கூடிய என்கிற எண்ணத்தோடு அல்லாஹுவை அழைப்போம் அம்லா அல்லா நிக்கரு செய்கிற போது ஒருவர் ஒருவர் வேடிக்கு பார்க்காம நாலு பேரை பார்த்து பல்ல காட்டாமல் கண்ணை மூடி கொண்டு திக்கிற செய் அப்போ தான் மன ஓர்மை ஏற்படும் பொதுவாக திக்கிறோடைய மஜ்லிஸில் லைட்டை ஆஃப் பண்ணிடுவாங்க நம்ம ஆஃப் பண்ண தேவையில்லை இருந்தாலும் பராக்கு பார்க்காம நாலு பேரை பார்த்து பல்ல கட்டாமல் அமைப்பை குலைக்காமல் கண்ணை மூடி ஒரு ஓர்மையோட திக்கிற செய்ங்க இதுதான் மாற்றத்தை ஏற்படுத்தும் அல்லா அல்லா அல்லா

தாக யா யா யாக்கையோ என்கிற இஸ்முல் ஆழத்தை கொண்டு நம் தேவைகளை அல்லா முறையிடுவோம் யா யா யாக்கையோ யா யா யாக்கையோ யா யா யாக்கையோ யா யா யாக்கையோ யா ஐயோ யா கையோ யா யா யாக்கையோ யா யா யாக்கையோ யா யா யாக்கையோ

Cha va